ஒரு குட்டி ஸ்டோரி. ஜெயில இருக்கிற தன்னோட கணவனுக்கு மனைவி ஒரு கடிதம் எழுதுறா. தன்னோட குழந்தைகளுக்கு மூணு வேளை சாப்பாடே எனக்கு கொடுக்க முடியாம இருக்கு, அதனால எங்க பேர்ல இருக்க சின்ன காணியை வந்து நான் விற்கலான்னு நினைக்கிறேன். பட் அதை கிளீன் பண்ணணும், அதை செய்யக்கூடிய இடத்துல நான் இல்ல, என் கையில காசும் இல்ல, வறுமையினால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் ஒன்று எழுதி அனுப்புறாங்க. இப்ப கணவன் வந்து இதுக்கு பதில் கடிதம் அனுப்புறாரு. எப்படின்னு சொன்னா, நீ முட்டாளாகாத, அந்த காணியை நீ விற்க கூடாது, ஏன்னா அங்கத்தான் நான் திருடிட்டு வந்த தங்க புதையலை நான் புதைச்சி வச்சிருக்கிறேன். அந்த காணிக்கு பக்கத்துல ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்கும், அந்த பாறைக்கு பக்கத்துல தான் நான் வந்து புதையலை புதைச்சி வச்சிருக்கிறேன். நீ ஏதாச்சும் செய்ய போயிட்டு யாராச்சும் அதை எடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா நான் வச்சுட்டு வந்த அந்த இடம் வந்து எனக்கே தெரியாம போகும். இந்த கடிதம் வந்து ரெண்டு நாள் கழிச்சு பெரிய பெரிய இயந்திரங்கள்லாம் வந்து அந்த இடத்த கிளீன் பண்ணி ஏதோ செய்யறாங்க. சோ மனைவி இதை பார்த்துக்கிட்டு அடுத்த கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. என்னன்னு சொன்னா, நீங்க கடிதம் போட்ட ரெண்டு நாளைக்கு அப்புறமா இங்க எங்களோட காணியை சுத்தி ரெண்டு மூணு இயந்திரங்கள் வந்து ஃபுல்லா கிளீன் பண்ணி ஏதோ செஞ்சாங்க, என்னால தடுக்க முடியல அப்படின்னு சொல்லி. இப்ப கணவர் கிட்ட இருந்து ரிப்ளை கடிதம் வருது. என்ன அப்படின்னா, ஏன் அதை கிளீன் பண்ணாங்கன்னு சொன்னா, நான் அனுப்புன கடிதத்தை வந்து அவங்க பார்த்திருப்பாங்க, தங்க புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வந்து கிளீன் பண்ணிருப்பாங்க. நமக்கு கிளீன் பண்ற வேலை இப்ப மிச்சம் தானே, நீ காசு கொடுத்து ஒண்ணும் செய்ய தேவையில்லை, நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ நீ அதை செஞ்சு நம்ம பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்க, நான் வர காட்டலும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி அனுப்புறாரு. மோரல் ஆஃப் the story என்ன அப்படின்னு சொன்னா, புத்தி இருக்கவன் எங்க இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் பொழைச்சுப்பான், அவ்வளவுதான்.